புதுக்கோட்டை மாவட்டம் வடக்கு மாவட்ட செயலாளராக பதவியேற்ற பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் NR Ramachandran அவர்களை பொதுமக்கள் மத்தியில் வரவேற்கும் விதத்தில் இச்சடி பகுதியில் இருந்து பெங்களூர் பகுதி வரை பேரணியாக மேலதாள இசை முழக்கத்துடன் கட்சி தொண்டர்கள் விமர்சையாக வரவேற்று ஆலோசனைக் கூட்டம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. மேலும் இதனைத் தொடர்ந்து வருகை தந்த அனைவருக்கும் அறுசுவை பிரியாணி உணவகமும் மாவட்ட செயலாளர் தலைமையில் விமர்சையாக ஏற்பாடு செய்யப்பட்டு கட்சி தொண்டர்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கு வழங்கினர்.
தமிழ்நாட்டில் பிஜேபிங்கிற கட்சி ரொம்ப காலமாக இருந்தால் கூட திரு அண்ணாமலைஜி அவர்கள் வந்த பிற்பாடு தான் இந்த கட்சிக்கு வந்து ஒரு புத்துயிர் கிடைச்சிது. அது எல்லாருக்கும் தெரியும். அதே போல் நம்முடைய மாவட்டத்தில், புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிறைய மாவட்ட தலைவர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்களால முடிந்த செயல்களை செஞ்சுருக்கிறாங்க, கட்சியை வளர்த்துருக்குறாங்க. இருந்தாலும் இந்த 4 நாட்களாக நடக்கக்கூடிய
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Everything I do so instinctive and so passionate. Every word I'm
Bharat மாதா கி, பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத் மாதா கி.
பேசுவோம்.